வணக்கம். நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் gr4 gr2 syllabus படி இலக்கியத்தில் அறநூல்கள், அறநூல் கேட்டால் 17 கீழ்கணக்கு நூல்கள், அறநூல்கள் மட்டும் பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த அறநூல்களில் நம்ம திரிகடுகம்ங்கிற டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அறநூல்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்சமூலம், ஏலாதி. சரிங்க, இதெல்லாம் வந்து அறநூல்கள். சரிங்க, இந்த அறநூல்களில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து திரிகடுகம் பற்றி பார்க்க போகிறோம். திரிகடுகத்தின் ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாதனார். திரிகடுகத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் நல்லாதனார். அதை அந்த பாடலோட பாடலை படிக்க முன்னாடி பொருள் பார்த்துட்டு பார்ப்போம். சரிங்களா? நீராடிய பின் உண்ணலும், அதாவது தூய செயல் எப்படி இருக்குன்னா, நீராடிய பின் உண்ணலும், பெரும்பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தலும், உடல் வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்கள் குன்றாதிருத்தலும், இம்மூன்றும் மனம், மொழி, மெய் இவர்களால் தூய்மை உடையவரோட செயல்களாகவும் சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது எக்ஸ்பிளேஷன் என்னென்னா, அதாவது புளிச்ச பின்ற சாப்பிட்டாலும் பெரும் பயன், அதாவது எவ்வளோ அமௌண்ட்டு கிடைச்சா பெரிய பெரிய பயன், பெரிய அமௌண்ட்டு கிடைச்சாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தலும், உடல் வாடி வறந்த போதும், உடல் நம்ம தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்கள் குன்றாதிருத்தலும், இதுதான் தூயவர் செயல்கள் சொல்லிடுறாங்க. சரிங்களா? அதாவது உண்பொழுது நீராடி உண்டலும், உண்பொழுது நீராடி உண்டலும், என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுத்தலும், தோல் வச்சி சாயினும் சான்றோன்மை குன்றாது, இம்மூன்றும் தூயவும் என்பார் தொழில். சரிங்களா? இதான் இந்த மூன்றும் தூயோட செயல்கள்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சொற்பொருள் பாருங்கள். உண் பொழுதுன்னா உண்ணும் பொழுது, பேரினும் கிட்ட பெற்றாலும். சரிங்களா? பேரினும்னா பெற்றாலும், பால் பற்றினா ஒரு பக்க சார்பு, அதாவது நடுநிலைமையில் இருந்து மாறுதல். தோல் வச்சுனா தோல் சுருங்கி. சரிங்களா? தோல் வச்சுனா தோல் சுருங்கி, சாயினும்னா அழியும், அழியினும், சான்றோன்மை கேட்டால் அறிவு ஒழுக்கங்கள் நிலைத்திருத்தல், அறிவு ஒழுக்கங்கள் நிலைத்திருத்தல் கேட்டால் சான்றோன்மை, குன்றாமை கேட்டால் குறையாமல் இருத்தல், தூயதும்னா தூய்மை உடையது. சரிங்களா? இதுதான் திரிகடுகம். திரிகடுகத்தில் ஃபஸ்ட்டு பாட்டு பார்த்தோம். ரெண்டாவது பாட்டு, அதாவது அற உணர்வு உடையரோட உள்ளவை. சரியா? அற உணர்வு உடையோட உள்ளவை அப்படின்னு கேட்டு பார்ப்போம். பாடலோட பொருள் பார்ப்போம். சரிங்களா? அதாவது வறியோருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்து பொருட்களின் நிலையாமை அறிந்து நல்வழி நின்றல், எந்த உயிருக்கும் துன்பம் தராத நிலையத்தில் வாழ்தல், இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு. சரிங்களா? அதாவது கஷ்டப்படுறவங்க ஒரு பொருளை கொடுக்கறது, இவ்வுலகத்து பொருட்கள் நிலையாமல் இருந்து நல்ல வழியில் நடக்கிறது, எந்த உயிரத்தையும் துன்புறுத்தக்கூடாது, இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கு என்று திருவிடத்தின் ஆசிரியர் நல்லா தான் சொல்றாரு. பாடலை பார்ப்போம். சரிங்களா? பாடலை பாருங்க. இல்லார் கொஞ்சியும் உடைமையும் இவ்வுலகின் நில்லாமையுள்ளம் நெறிபாடும் எவ்வுயிருக்கும் துன்புறுவாத செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் குல. சரிங்களா? இதான் வந்து அறவண உடையோட செயல்கள்னு சொல்லி திருடத்தின் ஆசிரியர் நல்லா தான் சொல்கிறார். சொற்பொருளை பார்ப்போம். சரிங்களா?
சொற்பொருளை பாருங்க. ஈயம்னா அழிக்கும், நில்லாமைன்னு கேட்டால் நிலையாமை, நெறின்னு கேட்டால் வழி. சரிங்களா? தூயம்னா தூயத்தன்மை, மாந்தார்னா மக்கள், மாந்தார்னா மக்கள். அடுத்து மூணாவது பாடல புதரில் விதைத்த விதை. புதரில் விதைத்த விதை அப்படின்னா பொருளை பாருங்க. அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு, இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவை. சரிங்களா? பாடலை பாருங்க. முறை செய்யாதான் பெற்ற தலைமையும், நெஞ்சில் நிறையலான் கொண்ட தவமும், நிறை ஒழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பு, இம்மூன்றும் துற்றின்கண் தூவிய வித்து. அதாவது முறையில்லா பெற்ற தலைமையும், நெஞ்சில் நிறையெல்லாம் கொண்ட தவமும், நிறை ஒழுக்கம் தோற்றாதான் வனப்பு, இம்மூன்றும் துற்றின்கண் தூய வித்து. வித்துன்னா விதை. அதாவது என்னது, புதர்ல வித்த விதை போன்றது பயனற்றது. இந்த துற்றின்கண் தூவிய வித்து, இந்த லாஸ்ட் லைனை கொடுத்து சமீபத்தில் 12/7/2025 TNPSC exam கொஸ்டின்ல இந்த துற்றின்கண் தூய வித்து அப்படின்னு அந்த லைனை கொடுத்துட்டு இது எந்த பாடல்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இதனால நோட் பண்ணிக்கோங்க. சமீபத்தில் நடந்த குரூப் 4ல கூட கொஸ்டின் கேட்டாங்க. சொற்பொருள்ங்க பார்ப்போம். நிறை ஒழுக்கம்னா மேலான ஒழுக்கம், தோற்றாதான்னா கடைபிடிக்காதான், வனப்புன்னு அழகு. சரிங்களா? தூருன்னா புதர், வித்துன்னா விதை. திருடத்தின் ஆசிரியர் பற்றி, ஆசிரியர் குறிப்பு பற்றி பார்ப்போம். திருடத்தின் ஆசிரியர் வந்து நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திருத்து என்னும் ஊரினர் என்பர். திருடத்தின் ஆசிரியர் நல்லாதனார் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருத்து என்னும் ஊரில் நல்லாதனார், திருத்து என்னும் ஊரின் என்பர். அதாவது சேறு அடுத்தோல் நல்லாதனார் என்று பாயிரம் குறிப்பிடுது. அப்போ சேறு அடுத்தான் நல்லாதனார் என குறிப்பிடுங்கிட்ட பாயிரம் குறிப்பிடுது. இவர் வந்து ஒரு போர் வீரராக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப ஒரு தடவை சொல்றேன். திருடத்தின் ஆசிரியர் நல்லாதனார் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருத்து என்னும் ஊரில் என்பர். இவர் வந்து சேறு அடுத்தோல் நல்லாதன் என பாயிரம் செயல் குறிப்பிடுகிறது. இவர் வந்து ஒரு போர் வீரராக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதை திரிகடுகம் வந்து 15 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. எத்தனை வெண்பாக்கள் இருக்குன்னா 100 வெண்பாக்கள் கொடுக்குது. இந்த மருந்து பொருளை பார்த்துக்கோங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த 3 மருந்து வந்து திரிகடுகம். இம்மருந்தினை உண்ட மனிதர்களுக்கு உடல் நோயை நீக்கும். இதனை போன்ற திருடத்தின் ஒவ்வொரு பாடல்ல 3 அறக்கருத்துக்கள், ஒவ்வொரு பாட்டிலையும் 3 அறக்கருத்து இருக்கு. மக்களின் மனமயதை போக்கி தெளிவு ஏற்படுத்தும். நூல் குறிப்பை திரும்ப ஒரு தடவை சொல்றேன். திரிகடுகம் வந்து 15 கீழ்கணக்கு நூல் ஒன்று, 100 வெண்பாக்கள் உடையது. சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த இதான் நல்லா முக்கியம். மருந்து என்னன்னு கேட்டால் சுக்கு, மிளகு, திப்பிலி. சரிங்களா? இதுதான் திரிகடுகம். இது வந்து மருந்து உண்ட மனிதனுக்கு உடல் நோயை போக்கும். இதனை போன்று திருகடுகத்தில் உள்ள பாடல்கள் 3 கருத்தும் மக்களின் மனமயதை போக்கி தெளிவுபடுத்தும். அதாவது திரிகடுகத்தின் பாடலில் 3 அறக்கருத்துக்கள் கற்பொருள் மனித நோக்கி அறியாமை என்று வெளிவரும் குன்றிலிட்ட விளக்காக சமுதாயத்தை விளங்க செய்யும். சரிங்களா? அதை பின்னாடி புக் பேக்கில் அறிஞ்ச பொருள் பார்ப்போம். இதில் பால் பற்றி சொல்லாவிடுத்தலும் இவ்வடியில் பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு பற்றி, ஒரு பக்க சார்பு. ஆப்ஷன் 3 தான் இது கரெக்டான பதில். நில்லாமையுள்ளும் நெறிபாடும் இவ்வழியில் வழி என்பது வந்து நெறி. சரிங்களா? வழிங்கிறது வந்து நெறி தான் வழி. அது வனப்புன்னா இன்னும் சொல்லின் பொருள் வனப்புன்னா அழகு. சரிங்களா? வனப்புன்னா அழகு.
வனப்பு என்பதன் சொல்லின் பொருள் வந்து அழகு. சரிங்களா? நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க இல்லை SI exam, group 4 group 2 exam படிக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. படிப்பு சம்மந்தம் தகவல் வரும். சரிங்களா? நன்றி.